சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னை முழுவதும் நூற்றி பத்து மின்சார தாழ்த்தள பேட்டரி பேருந்துகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை கட்டுப்படுத்தும் வகையில் மின்சார பேட்டரி பேருந்து சேவையை முதல்வர் மு க ஸ்டாலின் அடுத்த பத்து நாட்களில் தொடங்கி வைக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த முயற்சி சென்னையை மாசு இல்லாத பசுமையான நகரமாக மாற்றுவதற்கான tamilnadu அரசின் முக்கியமான நடவடிக்கைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. மாநகர போக்குவரத்து கழகம் மூலம் இயக்கப்பட உள்ள இந்த பேட்டரி பேருந்துகள் குறைந்த பராமரிப்பு செலவு மற்றும் அதிக செயல்திறனுடன் பயணிகளுக்கு நல்ல பயண அனுபவத்தை வழங்கும். அதன்படி முதற்கட்டமாக ஆயிரத்தி நூறு மின்சார தாழ்த்தள பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து கழகம் திட்டமிட்டு வருகிறது. இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜெர்மன் வங்கியின் நிதி உதவியுடன் ஐநூறு மின்சார பேருந்துகளை வாங்குவதற்கு டெண்டர் வெளியிடப்பட்டது. இந்த பேருந்துகள் ஒரு முறை முழுமையாக சார்ஜ் செய்யப்பட்டால் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரை ஐம்பத்தி நான்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு இயங்கும் செயல்திறன் கொண்டவை. மேலும் குறிப்பாக உயர்நிலை பாதுகாப்பு அம்சங்களான தீ அபாய எச்சரிக்கை அமைப்பு, பின்புற கேமராக்கள் மற்றும் தானியங்கி கதவுகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது குறித்து அமைச்சர் சிவசங்கர் பேசியதாவது: சென்னை மாநகரம் மாசடையாமல் தடுக்க பேட்டரி பேருந்துகள் சேவை விரைவில் தொடங்கப்படும். இன்னும் பத்து நாட்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த சேவையை தொடங்கி வைப்பார். சுற்றுச்சூழல் மாசுபாட்டை தடுக்கும் பாதுகாக்கும் பொறுப்பு நமக்கு உள்ளது. எனவே அதன் ஒரு பகுதியாக தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்நிலையில் முதற்கட்டமாக ஆயிரத்தி நூறு மின்சார தாழ்த்தள பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து கழகம் திட்டமிட்டு வருகிறது. இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜெர்மன் வங்கியின் நிதி உதவியுடன் ஐநூறு மின்சார பேருந்துகளை வாங்குவதற்கு டெண்டர் வெளியிடப்பட்டது. இந்த பேருந்துகள் ஒருமுறை முழுமையாக சார்ஜ் செய்யப்பட்டால் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரை ஐம்பத்தி நான்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு இயங்கும் செயல்திறன் கொண்டவை என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.